ஏலியன் சில பெண்களை கடத்தி வாட்டர் டேங்க்ல சேமிச்சு வைக்கிறாங்க. எதுக்குன்னு பார்க்கலாம். Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன what lies below அப்படின்ற ஒரு சைஃபை மூவியை தான் பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே இந்த தமிழ் நண்பன் வாய்ஸுக்காக ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். பதினாறு வயசு மட்டுமே ஆன நம்ம படத்தோட ஹீரோயின் லிபர்ட்டி வெல்ஸ் அப்படின்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ ஜாலி டைப்பா இல்லாம கொஞ்சம் ரிசர்வ்டான பொண்ணா தான் இருக்கா. அவளுக்கு ஆர்கியாலஜி அப்படின்னா ரொம்ப இஷ்டங்க. இதனால அவ பெரும்பாலான நேரத்துல நிறைய புக்ஸ் தான் படிக்கிறா. அந்த பொண்ணு வெல்ஸுக்கு மிஷல் அப்படிங்கிற ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க நம்ம ஹீரோயின் மாதிரி ரிசர்வ் டைப்லாம் இல்லாம ரொம்ப ஒரு ஜாலியான டைப்பா தான் இருக்காங்க. அவங்க ஒரு ரைட்டரா வேலை பார்த்துட்டு வராங்க. எக்கனாமிக்கலா அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுற மிடில் கிளாஸ் ஃபேமிலியா தான் வாழ்ந்துட்டு வராங்க. மிஷல் அவங்க பொண்ணு கிட்ட கேம்ப்ல ஏதாவது பசங்களை சைட் அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா கேள்வி கேட்கும்போது அந்த பொண்ணு அவங்களோட கேள்வியெல்லாம் மதிக்காம ஒன் வேர்ட் ஆன்சர்லயே அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு வரா. நம்ம ஹீரோயினை லிபினே கூப்பிடுவோம். இப்ப லிபி மூட் அவுட்டா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு மிஷலும் அந்த கார்ல இருக்கிற ஒரு ரேடியோ போட்டு ஒரு பாட்டை கேட்டுக்கிட்டு அந்த பாட்டை அவங்க பாடிக்கிட்டே வராங்க. ஆனா அப்பா கூட அந்த பொண்ணு எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டுற மாதிரி இல்லைங்க. கொஞ்ச நேரத்துல மிஷலும் காரை நிறுத்திட்டு இப்படியே மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு இருந்தா எப்படி, பேசாம வண்டியை நீ டிரைவ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது லிபி அவ அம்மா கிட்ட எனக்கு தான் லைசன்ஸே இல்லைன்னு சொல்றா. பரவாயில்லவா, இங்க வந்து எந்த போலீஸ்காரன் பிடிக்க போறான்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த வண்டியை ஓட்ட விடுறாங்க. லிபியும் அந்த காரை எடுத்துக்கிட்டு அவங்களோட லேக் ஹவுஸ் கிட்ட வரும்போது அந்த லேக் ஹவுஸ் விற்பனைக்காக இருக்கு அப்படின்ற ஒரு போர்டை பார்த்த லிபியும் கார் நிறுத்திட்டு அவங்க அம்மா கிட்ட என்னம்மா லேக் ஹவுஸ் விற்க போறேன்னு கேக்குறப்ப அவங்க அம்மா லிபி கிட்ட ஆமா நீ காலேஜ் போறதுக்கு ஃபீஸ் கட்டணும்ல, என்கிட்ட எது காசு, அதனாலதான் இந்த லேக் ஹவுஸ் விற்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அம்மாவோட கையில ஒரு காஸ்ட்லியான வாட்ச் கட்டி இருக்கிறத லிபியும் பாக்குறா. அப்ப இந்த வாட்ச் எப்படி வந்துச்சு அப்படின்னு அவளும் கேட்கும்போது அவங்க அதுக்கு இது என்னோட பாய் ஃப்ரெண்ட் கிஃப்டா கொடுத்தான், ஹே இன்னும் நீ என் பாய் ஃப்ரெண்ட் மீட் பண்ணல, கண்டிப்பா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் அந்த லேக் ஹவுஸ்க்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்ப லிபி அந்த லேக்ல ஜான்னு ஒரு ஹேண்ட்ஸமான ஆளு வெளியே வர்றத பாக்குறா. அவ வெச்ச கண்ணு எடுக்க முடியாம அந்த ஆளைய பாத்துட்டு இருக்கா. ஏன்னா அந்த ஆள் அந்த அளவுக்கு ஹேண்ட்ஸமா இருக்காங்க. ஜான் லிபியை welcome பண்ணிட்டு கவலைப்படாத, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற டைம் நான் கண்டிப்பா கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஜான் அங்க இருந்து போன உடனே லிபி அவங்க அம்மா கிட்ட இந்த ஆளை பத்தி ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல, எப்படி இவரை பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. நாங்க சில மாசமா தான் டேட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், அவனுக்கு என்ன பிடிக்குமான்னு கூட தெரியல, ஆனா ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் அங்க வந்த ஜான் லிபிக்கு ஆன்டிக் பொருள்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு ஒரு ஆன்டிக் பிரேஸ்லெட்டை பிரசன்ட் பண்றான். இதனால லிபி ஜான் மேல ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறா. நார்மலா லிபி ரொம்ப க்ளோஸ்டா லூஸான ட்ரெஸ் தான் போடுவா. ஆனா இப்ப என்னமோ தெரியல ரொம்ப டைட்டா கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆன மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவ அந்த ஹாலுக்கு வரா. இப்ப மூணு பேரும் வீட்டுல லஞ்ச் சாப்பிடும்போது லிபி அவங்க அம்மா கிட்ட நீங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணீங்கன்னு கேட்கும்போது நான் எதர்ச்சியா தான் ஜானை மீட் பண்ணேன், அவரு ஃப்ரெஷ் வாட்டர்ல வாழுற உயிரினங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ற ஒரு சயின்டிஸ்ட்னு சொல்றாங்க. ஜானோட ப்ரொஃபைலை கேட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன லிபியும் ஜான் கிட்ட அதை பத்தி கேட்கும்போது ஜான் லிபி கிட்ட இப்ப இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கு ஃப்ரெஷ் வாட்டர்லாம் உலகம் முழுக்க குறைஞ்சிக்கிட்டே வருது, இதனால அதுல வாழுற உயிரினங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு, குளோபல் வார்மிங் காரணமா பனிமலைகள்லாம் உருகி கடலோட மட்டம் ஏறிக்கிட்டே வருது. சோ இந்த ஃப்ரெஷ் வாட்டர்ல வாழுற உயிரினங்களுக்கு கடல் தண்ணியில வாழறதுக்கு கத்து கொடுத்துட்டோம்னா அதுங்களை நம்மளால காப்பாற்ற முடியும். அதை பத்தி தான் எங்களோட டீம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றான். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஜானுக்கு திடீர்னு இரும்பல் விடாம வந்துட்டே இருக்கு. மிஷலும் எழுந்து போய் ஜானை கம்ஃபர்ட் பண்றா. அப்ப அந்த ஆளு மிஷலை கட்டி பிடிச்சிக்கிட்டு லிபியோட தோல்ல அவன் கையை வைக்கிறான். இதனால அவ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றா. அன்னைக்கு ராத்திரி அவ பெட்ல படுத்துக்கிட்டே அந்த சம்பவத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ எழுந்து போய் ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு ட்ரிங்க் எடுத்து குடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு ஜானும் அவங்க அம்மாவும் பெட்ரூம்ல ஒன்னா இருக்கிற சத்தம் கேக்குது. இதனால ஆர்வமான லிபியும் அந்த கதவு கடியில எட்டி பார்க்க ட்ரை பண்றா. ஆனா அந்த நேரத்துல ஜான் அங்க நடந்து வர்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அவ குடுகுடுன்னு ஓடி போய் அவ பெட்ல படுத்துக்கிறாங்க. ஜான் அந்த ரூமுக்குள்ள இருந்து ட்ரெஸ் இல்லாம வந்து ஃப்ரிட்ஜ்ல ஏதோ ட்ரிங்க் எடுத்து குடிச்சிட்டு இருக்கான். அவன் லிபி தூங்குறான்னு நினைச்சுக்கிட்டு உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம அங்க நின்னுட்டு இருக்காங்க. அதையும் அந்த பொண்ணு திருட்டுத்தனமா பாத்துறா. அடுத்த நாள் காலையில ஜானும் மிஷலும் அந்த கிச்சன்ல கிஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது அதை பார்த்து பொறாமப்பட்ட லிபியும் உள்ள சொல்லாம கொள்ளாம நுழையிறா. லிபி அவங்க அம்மா கிட்ட இன்னைக்கு என்ன நாள் மறந்து போச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கார்டனுக்கு அவ கூட்டிட்டு போய் இறந்து போன அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இவங்க ஏதாவது பேப்பர்ல சின்ன டோக்கன் மாதிரி எழுதி ஒரு டப்பாக்குள்ள வச்சு புதைக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க போல. அதை லிபியும் அவங்க அம்மாவும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப லிபி மிஷலோட அப்பா, அதாவது லிபியோட தாத்தாவோட டப்பாவை காமிச்சு தாத்தாவுக்கு நீ எதனா நோட் வைமா அப்படின்னு சொல்றா. ஆனா மிஷல் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி நடந்துக்கிறாங்க. ஏமா இந்த மாதிரி பண்ற, உன் மேல பாசம் இருந்ததால தான் இந்த வீட்டையே உங்க அப்பா உன் பேர்ல எழுதி வச்சாரு, ஒரு கரிசனை கூட அவர் மேல காட்ட மாட்டேன்னு சொல்லி லிபி சொல்லும் போது அவங்க அம்மா அதுக்கு எதுவும் தெரியாம பேசிட்டு இருக்காத, உங்க தாத்தா என் மேல பாசமே காட்டினது கிடையாது, எங்க அம்மாவை அவர் டைவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் என்னை கண்டுக்கவே இல்லை, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் லிபி அந்த லேக் சைட்ல இருக்கிற ஒரு கல்லை நகத்தை ட்ரை பண்ணும்போது அதுக்கு அடியில இருந்து ஒரு பூரான் வந்து அவ கையை கடிச்சிருதுங்க. அவளும் பயந்து அந்த பூரானை மிதிக்கலான்னு போறா. அப்ப ஜான் வந்து அவளை ஸ்டாப் பண்ணி எதுக்கு அதை இப்ப கொல்ல பாக்குற, அது தன்னோட குட்டிங்களை ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு தான் உன்னை கடிச்சது, இங்க பாருன்னு சொல்லிட்டு இன்னொரு கல்லை நகர்த்தி காட்டுறான். அதுக்குள்ள அந்த பூரானோட குட்டிங்க இருக்கு. அவன் லிபியோட கையில அந்த கடியை பார்த்துட்டு பூரான்லாம் ரொம்ப பாய்சனஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவ கையில அப்படியே ஊதுறான். இதனால அவ இன்னும் ஆக்வர்டா ஃபீல் பண்றா. வீட்டுக்குள்ள வந்த லிபியோ அவங்க அம்மா கிட்ட தாத்தாவை பத்தி உங்ககிட்ட கோவமா பேசுனதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறமான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறா. அவங்க அம்மாவும் லிபியை மன்னிச்சுட்டு ஜான் எனக்கு ப்ரொபோஸ் பண்ணா, நானும் அவனை ரொம்ப லவ் பண்றேன், ஆனா எங்களோட ரிலேஷன்ஷிப் உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டு லிபி கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆனாலும் அவங்க அம்மா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றதுக்காக எனக்கு ஓகே தான்மா அப்படின்னு சொல்றா. அவங்க அம்மாவும் லிபியை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சம் நர்வஸா அவகிட்ட ஜானுக்கு என்னோட உண்மையான வயசே தெரியாது, எனக்கு ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான், ஆனா எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னு அவனுக்கு தெரியாது, நீயும் சொல்லிடாத அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு மத்தியானம் லிபி தன்னோட விண்டோ வழியா ஜானை பார்க்கும்போது அந்த ஆளு தன்னோட சொந்த வேர்வையை ஒரு டவல்ல தொடச்சி அதை குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து லிபி அப்படியே ஷாக் ஆகி போயிடுறா. இவன் என்னதான் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல ஜான் வச்சிருக்க லேபை போய் எக்ஸ்ப்ளோர் பண்றா. அந்த நேரத்துல ஜான் அங்க வந்துட்டு லிபிக்கு தன்னோட ரீசர்ச்சை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஒரு மீன் தொட்டிக்குள்ள ஒரு பாரசைட்டை ஸ்டடி பண்ணிட்டு இருக்கான். இந்த உயிரினங்கள்லாம் உப்பு தண்ணியிலயும் வாழும், ஃப்ரெஷ் வாட்டர்லயும் வாழும், இதை பத்தி தான் நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். லிபிக்கு அந்த ஆள் பண்றதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா தாங்க தெரியுது. ஜானும் லிபி கிட்ட இந்த மாதிரி நிறைய உயிரினங்க அந்த லேக்ல இருக்கு, அதை கலெக்ட் பண்றதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேக்குறான். அதுக்கு அவளும் ஒத்துக்கிறா. அந்த லேக்ல அவங்க ஒரு போட்ல போயிட்டு இருக்கும்போது லிபி ஜான் கிட்ட அவனோட வயசு என்னன்னு அவன் படிப்பு என்னன்னு கேக்குறா.
அதுக்கு ஜான், எனக்கு முப்பது வயசு ஆகுது, நான் ஒரு சாதாரண காலேஜ்ல தான் படிச்சேன் அப்படின்னு சொல்றான். லிபியும் ஜான் கிட்ட, நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில அப்ளை பண்ணிருக்கேன், கூடிய சீக்கிரம் நான் அங்க போயிடுவேன். ஆனா இந்த விஷயத்தை நான் இன்னும் அம்மா கிட்ட சொல்லல, ஏன்னா நான் ரொம்ப தூரம் போறேன்னு தெரிஞ்சா என் மேல கவலைப்பட்டுக்கிட்டு அவங்க அனுப்ப மாட்டாங்க, இதனாலே நான் இந்த விஷயத்தை சீக்கிரட்டா வச்சிருக்கேன்னு அவ சொல்றா. ஜானும் லிபியோட சக்சஸ பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு, கவலைப்படாத லிபி, இந்த விஷயத்தை நான் சீக்கிரட்டா வச்சுக்கிறேன்னு சொல்றான். அந்த போட்ல உட்காந்துட்டு இருக்க லிபியோட காலுக்கு நடுவுல இருந்து அவளோட மாதவிடாய் ரத்தம் வருதுங்க. ஜான் உடனே அவனோட சட்டை எடுத்து லிபியோட ரெண்டு காலுக்கு நடுவுலையும் வச்சிடறான். இதை பார்த்தும் லிபி பயங்கர ஷாக் ஆயிடுறா. ஜானும் லிபி கிட்ட என்னோட ஆக்ஷனுக்காக மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றான். பத்தாவதுக்கு அந்த பொண்ணு அருவருக்கிற மாதிரி அந்த ரத்தத்தை அவனும் நக்கறாங்க. இந்த இன்சிடென்டால அந்த பொண்ணு ரொம்பவே டிராமடைஸ் ஆயிடுறா. வீட்டுக்கு வந்த லிபி ஷவர் எடுத்துட்டு இருக்கும்போது ஜான் கொடுத்த அந்த பிரேஸ்லெட்டை கட்டுறா. அந்த பிரேஸ்லெட்டை போட்டுட்டு இருந்த இடத்துல ரெட் கலர்ல ஒரு மார்க் மாதிரி அவ கையில பதிஞ்சிருக்கு. அவ குளிச்சிட்டு இருக்கும்போது அதே பாத்ரூம்குள்ள வந்த ஜான், எல்லாம் ஓகே தானே லிபி அப்படின்னு கேக்குறான். அவளும் அதுக்கு பதிலா ஓகேன்னு சொல்றா. உள்ள வந்தவன் அந்த ரத்த கரப்பட்ட சட்டையை எடுத்து அப்படியே மோந்துகிட்டே அதை எடுத்துக்கிட்டு வெளியே போறான். இதனால லிபிக்கு அவனை பார்க்கும்போது சந்தேகம் அதிகமாயிட்டே வருது. இந்த விஷயத்த தன்னோட ஃப்ரெண்ட் மார்லி கிட்ட சொல்றதுக்காக அவளுக்கு போன் பண்ணும்போது அந்த கால் கனெக்ட் ஆகலங்க. உடனே லிபி அவளோட லேப்டாப்ல இருந்து மார்லிக்கு டெக்ஸ்ட் பண்றா. எங்க அம்மா ஒரு வினோதமானவனை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றாங்க, எனக்கு என்னமோ அவனை பார்க்கும்போது சந்தேகமா இருக்கு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கேக்குறா. அன்னைக்கு நைட் லிபி தன்னோட பெட்ல படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த லேக்ல ஒரு ரெட் கலர் லைட் வரா மாதிரி தெரியுதுங்க. பார்த்தா ஜான் அந்த லைட்டை நோக்கி அந்த லேக்ல இறங்கி நடந்து போயிட்டு இருக்கான். இதை பார்த்த லிபியும் உடனே அந்த வீட்டுக்கு வெளியே போய் அந்த லேக்கை பார்க்கும்போது அந்த லைட் மாயமா மறைஞ்சு போயிடுதுங்க. அவ அந்த லேக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவளை பயம்புறுத்துற மாதிரி பின்னாடி திடீர்னு வந்து நின்ன ஜானும் இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு லிபியை கேக்குறான். அப்ப அவ ஜானை பார்த்து, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ லேக்குள்ள நடந்து போனதை நான் பார்த்தேன், நீ எப்படி வெளியே வந்தேன்னு கேட்கும்போது, என்னது நான் லேக்குள்ள நடந்து போனா, என்னோட ட்ரெஸ் எல்லாம் காஞ்சி போயிருக்கு, என்ன வளர்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஆ இப்ப புரியுது, எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு, ஒருவேளை நான் அந்த மாதிரி எதனா நடந்திருப்பேன், அதை தான் நீ பார்த்திருப்ப அப்படின்னு சொல்றான். ஆனா லிபிக்கு ஜான் சொல்ற எதுலயுமே நம்பிக்கை இல்ல. அவன் மேல ஸ்ட்ராங்கா அவளுக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்த நாள் லிபியோட அம்மா பாத்ரூம்ல வாந்தி எடுத்துட்டு லிபி கிட்ட டவுனுக்கு போய் கொஞ்சம் மருந்து வாங்கிட்டு அப்படியே பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்டயும் வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. லிபியும் பார்மசிக்கு போய் அவங்க அம்மா கேட்டதெல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த பார்மசிக்கு வெளியே பார்க்கும்போது ஜான் இன்னொரு பொண்ணு கூட தோல்ல கை போட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பதட்டமான லிபியும் அவங்கள ஃபாலோ பண்ணி போலான்னு போகும்போது அந்த பார்மசிக்காரன் லிபியை கூப்பிட்டு, ஏமா பொருள்லாம் வாங்கிட்டு போன காசு கொடுக்காம போற அப்படின்னு சொல்றான். இதனால டிஸ்ட்ராக்ட் ஆன லிபி ஜான அங்க மிஸ் பண்ணிடுறாங்க. மறுபடியும் லிபி வீட்டுக்கு வரும்போது அவளோட ஃப்ரெண்டு மார்லி அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. லிபியும் மார்லி கிட்ட இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட ரூம்ல போய் பார்க்கும்போது ஜான் அந்த ரூமுக்குள்ள இருக்கான். அவ அவங்க அம்மா கிட்ட மெடிசன் எல்லாம் எடுத்துக்க சொல்லிட்டு ஜான் அங்க இருக்கிறதுனால அந்த பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட பத்தி பேசுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப ஜான் லிபி கிட்ட, இதுல யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்ல, நானும் உங்க அம்மாவும் ஏற்கனவே அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றான். வேற ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கும்போது ஜான் லிபி கிட்ட, உங்க அம்மாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீ உன் ஃப்ரெண்டு கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அந்த பொண்ணு மார்லி கிட்ட அந்த போட்ல நடந்த இன்சிடென்ட்ட பத்தி சொல்றாங்க. சரி இந்த விஷயத்தை பத்தி உங்க அம்மா கிட்ட சொன்னியான்னு அவ கேட்கும்போது, எங்க அம்மா அந்த ஜானை பயங்கரமா லவ் பண்றாங்க, சோ நான் இதை சொன்னா கூட அவங்க நம்புவாங்களான்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றா. இதனால மார்லியும் லிபி கிட்ட, சரி நீ சொல்ல வேணாம், நான் உங்க அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. அடுத்த சீன்ல லிபி பெட்ல இருந்து எழுந்துக்கிறா. ஆனா அவளுக்கு பெட்டுக்கு எப்படி போனோன்னே ஞாபகம் இல்ல. அவள் அந்த ரூமை விட்டு இறங்கி ஹால்ல வந்து பார்க்கும்போது அவங்க அம்மாவும் ஜானும் சோஃபால உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. லிபி அவங்க அம்மா கிட்ட மார்லி போகும்போது என்ன ஏன் எழுப்பல அப்படின்னு கேட்கும்போது எனக்கே தெரியல அவ எப்ப போனான்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க அம்மா லிபி கிட்ட நான் பிரெக்னென்டா இருக்கேன் அப்படின்ற நியூஸ சொல்றாங்க. அதை பத்தி அவ ரொம்ப கன்சர்னா எடுத்துக்காம அவங்க அம்மா கிட்ட மார்லி உங்ககிட்ட ஜானை பத்தி ஏதாவது விஷயத்த சொன்னாலா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா கோவமா ஜானை பத்தி எல்லாம் மார்லி கிட்ட எதுக்காக நீ பேசிட்டு இருக்க, நீ பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்பாவா அவங்க அம்மா கிட்ட இந்த ஆளோட நடவடிக்கையே சரியில்லை, தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு அப்படின்னு சொல்லும் போது நீ ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரி தான், நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மா லிபியை பார்த்து இப்ப நீ ஜானை பத்தி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க. ஜானும் மிஷல் கிட்ட எதுக்கு சின்ன பொண்ணை போட்டு கத்திட்டு இருக்க, அவ ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கம்ஃபர்ட் பண்றான். இதை பார்த்த லிபியும் கடுப்பாகி அவங்க அம்மாவை ஜான் கிட்ட இருந்து இழுத்துட்டு போறான்னு நினைக்கிறா. கோவத்துல அவங்க அம்மா லிபிய கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. இப்போ லிபி ஜானை பார்த்து அவளோட அம்மாக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்ற உண்மையை சொல்லிடுறா. இதை கேட்ட ஜானோட கண்ணு அப்படியே செவந்து போய் அவன் கோவமா அந்த ரூமை விட்டு கத்திக்கிட்டே வெளியே போயிடுறாங்க. இந்த விஷயத்தினால ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆன மிஷலும் லிபி கிட்ட நானும் ஜானும் ஒன்னா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, உனக்கு அவன் மேல ஒரு ஆசை இருக்கு, அந்த பொறாமையில தான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த வீட்டோட ரூஃப்ல இருந்து லிபிக்கு விசித்திரமான சத்தம் எல்லாம் கேக்குது. அவளை வெளியே போய் அந்த ரூஃப்ல பார்க்கும்போது அங்க எதுவுமே இல்லைங்க. அவளும் அந்த வீட்டுக்குள்ள போகும்போது பெட்ரூம்ல இருந்து அவங்க அம்மா கத்துற சத்தம் கேக்குது. அவளும் மெதுவா அவங்க அம்மாவோட பெட்ரூமை திறந்து பார்க்கும்போது ஜானா அவங்க அம்மாவும் பெட்ல ஒன்னா இருக்காங்க. அந்த நேரத்துல ஜானோட முதுகுல ஒரு வினோதமான விஷயத்த லிபி நோட் பண்றா. அவனோட முதுகுல இருக்கிற தோல் அப்படியே மிருகம் மாதிரி மாறிக்கிட்டே வருது. பயந்து போன லிபியும் ஹாலுக்கு வரும்போது மறுபடியும் அந்த லேக் ரெட் கலரா அப்படியே மின்னுதுங்க. வேகமா போன லிபியும் அந்த லேக்கு போய் பாக்குறா. ஆனா மறுபடியும் அந்த லைட்டு மாயமா மறைஞ்சிடுது. இந்த லேக்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளும் காரை எடுத்துக்கிட்டு லேக்கோட இன்னொரு பக்கம் போய் பார்க்கும்போது அங்க ஒரு ஏலியன் ஸ்பேஸ் ஷிப் நிக்கிறத அவ பார்த்துட்டு பயந்து போய் வீட்டுக்கு வராங்க. வந்தவ அவங்க அம்மா கிட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது அவங்க அம்மா எங்க இருக்கிறாங்கன்னு அவளுக்கு தெரியல. பதறி போன லிபியும் அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அவங்க அம்மாவை ஒரு தண்ணி டேங்க்ல இடுப்பளவு தண்ணியில நிக்க வச்சு கட்டி போட்டிருக்கிறத பாக்குறா. அவளும் அவங்க அம்மாவோட கட்டெல்லாம் அவுத்துட்டு இருக்கும்போது தான் அவங்க அம்மாவுக்கு லிபி சொன்னதெல்லாம் உண்மைனே புரிய வருது. ஆனா நிலைமை கை மீறி போயிடுதுங்க. ஜான் நடந்து வர சத்தம் கேட்டு லிபியும் அந்த ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அவ ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது ஜானோட ஏலியன் கால் மட்டும் தெரியுது. அந்த கால் கீழே இருந்த உப்பு தண்ணியில படும்போது அப்படியே உடையுது. இப்பதாங்க நமக்கு ஒரு விஷயம் புரியுது. ரிசர்ச் பண்றதே அவனோட ஏலியன் ஏனோ சால்ட் வாட்டர்லயும் ஃப்ரெஷ் வாட்டர்லயும் வாழறதுக்கான ரிசர்ச் தான் அவன் பண்ணிட்டு இருக்கான்றது. ஜான் ஒரு ரப்பர் பூட்ஸை போட்டுக்கிட்டு அந்த உப்பு தண்ணியில நடந்து வந்து மிஷேலை வச்சிருக்க அந்த டேங்க் பக்கத்துல வந்து உட்காந்துறான். அவன் இப்ப மிஷேல் வயித்துல இருக்கிற தன்னோட குழந்தைய பெத்தெடுக்க போறான்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா மிஷேலுக்கு பிறந்த அந்த குழந்தைய பார்த்து அவன் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அது அவன் நினைச்சா மாதிரி இல்ல. சோ அவன் அதை வெளியே எடுத்துட்டு போய் அவனோட வாயில இருந்து அதோட வாய்க்கு ஏதோ ஒண்ணு கக்குறாங்க. லிபி உடனே அவன் வெளியே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த டோரை சாத்திட்டு அவங்க அம்மாவோட கட்டெல்லாம் அவுத்து விடுறா. அவ நைன் ஒன் ஒன் கால் பண்றதுக்காக ட்ரை பண்ணும்போது அவளோட கால் கனெக்டே ஆக மாட்டேங்குது. அப்ப அந்த ஜன்னல் வழியா லிபி கிட்ட பேசுற ஜான், நான் சொல்றத புரிஞ்சுக்க, உங்க அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பதாங்க லிபி அங்க ஒரு செல்போன் சிக்னல் ஜாமர் இருக்கிறத பார்த்துட்டு அதை உடைச்சிடுறாங்க. ஒரு வழியா அவ போலீஸுக்கு போன் பண்ணி ஜானை பத்தின விஷயத்த சொல்லிடுறா. அவ அந்த ரூம்ல போலீஸுக்கு பேசிட்டு இருக்கும்போது மார்லியோட இறந்து போன பாடி ஒரு வாட்டர் டேங்க்ல மிதக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆடுறாங்க. இப்ப அந்த ரூமுக்குள்ள கதவை உடைச்சிட்டு வந்த ஜானோ லிபியோட கழுத்தை பிடிச்சி அவளை அப்படியே தூக்கி அவனோட ஏலியன் உருவத்தை வெளிப்படுத்துறாங்க. இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு லிபியும் பக்கத்துல சால்ட் வச்சிருந்த ஒரு பக்கெட்டை எடுத்து அவன் மேல தள்ளுறா. அந்த சால்ட் அவன் உடம்புல பட்ட உடனே அவன் உடம்பெல்லாம் காயமாயிடுது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி லிபியும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க அம்மாவை அந்த டேங்க்ல இருந்து எப்படியோ வெளியே எடுத்துடுறா. அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியே தப்பிக்கும் போது ஏதோ ஒண்ணு அவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுதுங்க. உடனே ஸ்கிரீனும் பிளாக் ஆயிடுது. லிபி மயக்கம் தெளிஞ்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவளை ஒரு ரூம்ல ஒரு சேர்ல கட்டி போட்டிருக்காங்க. அந்த ரூமுக்குள்ள ஜானு மாதிரியே நிறைய பேர் வராங்க. அப்பதாங்க லிபிக்கு புரியுது, அவ அந்த பார்மசிக்கு வெளியே பார்த்தது இந்த ஜான் கிடையாது, இவனை மாதிரியே இருக்கிற இன்னொரு ஏலியனை. அவனோட வேலையே பெண்களை மயக்கி அவனோட இனத்தை பெருக்கிறது தான். அந்த ஏலியன் ஜந்துங்க அங்க இருக்கிற செவுத்த உடைக்க ஆரம்பிக்குதுங்க. அப்ப ஜான் லிபி கிட்ட வந்து நேரம் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனோட தொண்டை குழியில இருந்து ஏதோ பிரகாசமா வெளிச்ச வரா மாதிரி ஏதோ ஒண்ணு எடுத்து லிபியோட வாய்க்குள்ள அதை செலுத்துறான். லிபியும் அதை முழுங்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போராடிட்டு இருக்கா. ஆனா அந்த ஜான் லிபியோட வாயை மூடி ஃபோர்ஸ் பண்ணி அவளை முழுங்க வைக்கிறான். அதை முழுங்கின உடனே அவ அப்படியே மயக்கமாயிடுறாங்க. மறுபடியும் மயக்கம் தெரிஞ்சு கண்ணை முழிச்சு பாக்குற லிபி ஒரு டைமண்ட் ஷேப்ல இருக்கிற தண்ணி டேங்குக்குள்ள இருக்கா. அவளால அதை விட்டு வெளியே வர முடியல. தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த டேங்க்ல ஃபுல் ஆகிட்டே இருக்கு. பக்கத்துல அவளை மாதிரியே நிறைய பொண்ணுங்க அடப்பட்டிருக்காங்க. இந்த பொண்ணுங்க எல்லாரையும் அந்த ஏலியன் அவங்களோட இனத்தை பெருக்கிறதுக்காக தாங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே சஸ்பென்ஸோட ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருந்துச்சுன்றதையும் சொல்லுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.